வணக்கம், வாங்க இன்றைக்கி Akshaya வீட்டு சமையலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பசங்கள்லாம் இப்போ வீட்டில் இருப்பாங்க லீவில், சம்மர் ஹாலிடேஸில். அதனால் அவங்களுக்கு பிடிச்சமான ரெண்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. ஒன்று ஸ்வீட்டு, ஒன்று காரம். நல்லா ஒரு அந்த டீ காஃபி போட்டு வச்சுட்டு சாயந்தரம் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ட்ரெடிஷ்னல் ரெசிபியும் கூட. ஒன்று நம்ம தமிழ்நாட்டு சைடு தஞ்சாவூரில் செய்யக்கூடிய sweet recipe. அடுத்தது கர்நாடகா பார்த்திங்கன்னா கர்நாடகா சைடில் இந்த பெங்களூர் அண்டு மைசூர் பக்கம் ட்ராவல் பண்ணும்போது கொடு அங்கே விற்கக்கூடிய கடைகளில் விற்கக்கூடிய ஒரு காரம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ரெண்டுமே ஸ்வீட்டும் சரி காரமும் சரி. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். யார் வேணாலும் செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. ட்ரெடிஷ்னல் ரெசிபினா அது ஒரு டேஸ்ட்டு தான் எப்பயுமே, அதை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வாசனை வர வரைக்கும் லேசாக, ரொம்ப செவரக்கூட லேசாக செவந்துருச்சுங்க. பருப்பு நமக்கு சுருங்கணும், கொஞ்சம் பெருசாக போட்டிருப்போம். வறுத்து முடிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு லேசாக ரொம்ப பொடிசான மாதிரி இருக்கும், சுருங்கின மாதிரி. வறுக்கும் போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ இதை ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஏதாவது ஒரு கப்போ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பு நமக்கு ஆற வச்சாச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிடலாங்க. இப்போ பாசிப்பருப்பை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இது கூடவே நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இது கூட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் தனியாக வச்சுருந்தீங்கன்னா அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். நான் இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம எந்த கப்பால் தேங்காய் துருவலை அளந்தோமோ அதே கப்பாலேயே வெல்லமும் அளந்துடலாம். ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருந்தோங்க, ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் துருவல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த தேங்காய் கூடவே நம்ம சேர்த்துடலாம். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம யூ செஞ்சு முடிச்சிடலாம்.
ஸ்வீட் பேர்?
ஸ்வீட் பேர் வந்து தேங்காய் திரட்டுப்பால், தஞ்சாவூர் ஸ்பெஷல் தேங்காய் திரட்டுப்பால். அங்கே ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய கல்யாணம்லாம் இருக்கும், அவங்க கல்யாணத்துக்கெலாம் அவங்க செய்வாங்க. இலையில வைக்கக்கூடிய ஒரு ரெசிபி. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம அதே கப்பாலேயே நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய், வெல்லம், பாசிப்பயிறு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இதை மாதிரி இருக்கணும். நம்ம ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு இதில் போட்டு வறுத்துடலாங்க. இப்போ முந்திரி இதை மாதிரி லேசாக பொன்னிறமாக நமக்கு வறுத்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற நெய்யில் பார்த்திங்கன்னா பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு.
இது அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வறுத்துக்கலாங்க. அதில் இருக்கிற ஈரப்பதம் நமக்கு போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ தேங்காவையும் இந்த மாதிரி பொன்னிறமாக நம்ம வறுத்தாச்சு. இதையும் ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். முந்திரியோட சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வேற ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம தேங்காய் திரட்டு பால் செய்கிறதுக்காக கடாய் வந்து நல்லா கொஞ்சம் கனமாகவே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை சேர்த்துடலாம். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருவோம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. கடையில் வாங்கின அரிசி மாவாக கூட இருக்கலாங்க. நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் நமக்கு ஸ்வீட் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இதை அப்படியே கொஞ்சம் கை விடாமல் கலரணுங்க. கனமான பாத்திரமாக வச்சுக்கினா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதை மாதிரி ஸ்டவ் வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ண வேணாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச விழுது நல்லா சேர்த்துட்டு அதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கிங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்க முடியும். இப்போ நல்லா நமக்கு கலந்து விட்டுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு சுருண்டு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி கை விடாமல் கட் கலந்து விட்டால் தான் அடியில் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். அதே ஃப்ளேமும் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இப்போ திரும்பியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன், இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன். வாயில் வச்சோன்னவே அப்படியே நமக்கு சூப்பராக அப்படியே halwa மாதிரி நல்லா கரையக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. அதை மாதிரி ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு செய்யறதுக்கு டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் நம்ம அடுப்பில் வச்சு கலர்றதுக்கு. இப்போ நல்லா கெட்டி பதம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் தேங்காய் பல்லையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. முந்திரி பருப்பை நீங்கள் பொடிசாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இவ்வளோ பெருசு பெருசாக தான் போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு வடை செய்கிறதுக்கு இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு தாங்க சேர்த்துக்கலாம். அரிசி மாவு, அரை கப்பு மைதா மாவு, அரை கப்பு ரவை. இப்போ இந்த மாவுக்கு நம்ம இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ நான் இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா, துருவின இஞ்சி துருவல் இஞ்சி துருவல் கொஞ்சமாக, பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழைங்க, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள்.
இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெயை, சூடான எண்ணெயை நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ சூடான எண்ணெய் சேர்த்ததுனால ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஏன் நீ அப்படியே மிக்ஸ் பண்ணுவி?
ம் நீங்கள் கை வைங்களா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிடலாங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிட்டோம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ இந்த கப்பால் நான் அளந்து பார்த்ததுக்கு இந்த கப்பால் தான் நம்ம மாவு எடுத்துருந்தோம். அதே கப்பால் ஒரு கால ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் நேரம் நமக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நமக்கு மாவு ஊறணுங்க. ஏன்னா ரவை சேர்த்துருக்கிறதுனால அது மூ அதெல்லாம் மூடி வச்சிடலாம். இப்போ மாவு அரை மணி நேரம் போல் ஊறிடுச்சுங்க. ஸ்டவ்வில் கடாயில் அதை மாதிரி பொரிக்கிறதுக்கு, வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வடையை தட்டிடலாம். கையில் லேசாக தண்ணி நனைச்சிட்டு, ரொம்பலாம் நனைக்க வேணாங்க, லேசாக அப்படியே கையை நனைச்சா போதும். இந்த மாதிரி தட்டி நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற வடையை சேர்த்துடலாம். இப்போ வடையை போட்டுட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு செவந்த உடனே நம்ம இப்போ எடுத்துடலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒரு ஸ்வீட்டு காரம் ரெ ரெடியாக இருக்குங்க. நல்லா சுட சுட ஒரு டீ ஒன்று ரெடியாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாங்க. வடை வந்து வேகிறதுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கணும். ஏன்னா சீக்கிரமாக செவந்து போயிடுது. அதனால் வடை சூப்பராக இருக்குது. என்ன ஒன்று ஒரு தேங்காய் சட்னி தான் மிஸ்ஸிங் ஆகுது. இப்போ ஸ்வீட் டேஸ்ட் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. தேங்காவை நம்ம பல்லு பல்லாக போட்டிருக்கிறது அது நமக்கு நடுவில் ஆப்பிடும்போது சூப்பராக இருக்குது அந்த டேஸ்ட்டு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.